மீன ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். மீன ராசி நபர்களை பொறுத்தவரை சுக்கிரன் எட்டாம் இடத்தில் இருந்து சில விஷயங்களை ஏட்டிக்கு பூட்டியாக முன்னுக்கு பின் முரணாக ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் தூக்கி கொடுத்து அதுக்கப்புறம் அதே விஷயத்தில் கீழே சறுக்கி விட்டு ஏன் செஞ்சோம் எதுக்கு செஞ்சோன்னு செய்ய அது தெரியாத வகையில் உங்களுடைய சூழ்நிலைகள் நகர்ந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த மாதிரி தன்மை இந்த வாரத்தில் இருந்து குறைய ஆரம்பிக்குது. அதற்கு அடுத்த நிலைமையாக அதே சுக்கிரன் கூட புதன் சேர்க்கை பெறுகிறது. இந்த புதன் சேர்க்கை பெறுவதனால் எதை செஞ்சால் கரெக்டாக இருக்குமோ அதை செய்ய வைக்கக்கூடிய ஒரு கிரக நிலைகள் இணைவு தான் இது. அந்த மாதிரியான அமைப்பு இந்த வாரத்தில் எடுத்துக்கலாம். அதே சமயம் சந்திரனோட அமைப்புகள் அமாவாசை அமைப்பில் நெருங்கி போயிட்டுருக்குது. ஸோ அந்த அதிர்ஷ்டகரமான விஷயங்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது காரிய எளிய வெற்றி, கொஞ்சமாக உழைத்து அதிகமான ஒரு லாபத்தை பெறுவது, இல்லை எளிமையாக ஒரு லாபத்தை பெறுவது அப்படிங்கிற விஷயங்கள் எடுபடாது. ஆனால் ராசிநாதன் குரு வந்து வலிமையாக இருக்கிறது. நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட்டு போட்டு இறங்குறீங்களோ அதுக்கு ஈக்குவலாக உள்ள விஷயங்கள் கெயினாக வரும். நல்லா புரிஞ்சுக்கணும். சந்திரன் வந்து நல்லா இருந்துச்சுனாக்கா இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக ஒரு வேலை முடியும். ஆனால் சந்திரன் இப்போ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா இல்லை. அதற்கு மறுபலனாக குரு நல்லா இருக்குது, ராசிநாதன் குரு நல்லா இருக்குது. அப்போது ஈஸியாக முடியக்கூடிய விஷயங்களில் நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்களோ அதே அளவுக்கு அந்த கஷ்டத்துக்குள்ள பலன் கண்டிப்பாக கிடைச்சிடும். என்ன ஒன்றா ஈஸியாக கிடைக்காது, நீங்கள் கஷ்டப்படணும், அதுக்கு பிற்பாடு தான் அதுக்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து நிற்கும். ஸோ அதனால் எதை எதெல்லாம் உங்களால் முடியுதோ அந்தந்த விஷயங்கள்லாம் இந்த வாரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். காரணம், பாக்கியாதிபதியான செவ்வாய் புதனை விட்டு வெளியேறி அதை நகர்ந்து தனிச்ச அமைப்பில் ஆட்சி பெறக்கூடிய ஒரு வாரமாக இருக்குது இந்த வாரம். அதனால் என்ன ஆகுனாக்கா குரு செவ்வாய், ராசிநாதன் செவ்வாய் அப்படிங்கிற ஒரு ரெண்டு கிரக அமைப்புகளே வலுவாக இருக்கிறதுனால ஒன்றும் இந்த தொடர் நஷ்டம், திடீர் நஷ்டம், இல்லை இந்த வாரத்தில் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செய்ய போனோம்னா அதில் நஷ்டம் அப்படிங்கிற மாதிரிலாம் எந்த ஒரு விளைவுகளும் வராது. சுக்கிரனுடைய அந்த நகர்வும் உங்களுக்கு கை கொடுக்குது. அதே சமயம் ராசியில் இருக்கக்கூடிய சனி வக்கர நிவர்த்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இந்த வாரத்தில் வந்து இப்போ முடிவுக்கு வருது. அதாவது வக்கரம் முடிவுக்கு வருது, வக்கர நிவர்த்தி சரியாக வருது. இது வந்து பார்த்திங்கனாக்கா மீனராசிக்கு உழைப்பு ரீதியாக இருந்து வந்த தொந்தரவுகள், உழைப்பு உங்களுடைய உழைப்பின் மூலியமாக இருந்து வந்த தொந்தரவு அல்லது மறைமுக தொந்தரவுகள் சரியாகுது இந்த வாரத்தில் இருந்து. ஒரு சில சேஞ்சுகளையும் அந்த உழைப்பு மூலியமாக இல்லை உழைப்பை மையப்படுத்தி நடக்க ஆரம்பிக்கும். இல்லை நீங்களே சில சேஞ்சுகளை கொண்டு வந்துடுவீங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு பலனாக நம்ம எடுத்து சொல்லலாம்.